ஹலோ 10th ஸ்வாக்குட்டீஸ், என்னப்பா எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஹோப் நீங்கள் எல்லாருமே சூப்பராக இருப்பீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 10th standard அறிவியல் பாடத்தில் மிக முக்கியமான 2 மார்க்ஸ் தான்ப்பா ஃபர்ஸ்ட் யூனிட்லேருந்து பார்க்க போகிறோம். சரிங்களா? ஸோ டைரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய நண்பராக இருந்தால் மறக்காமல் Subscribe பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஸோ ஃபர்ஸ்ட் யூனிட்டுடைய தலைப்பு இயக்க விதிகள்ப்பா. இயக்க விதிகள் சார்ந்து தான் இந்த யூனிட் ஃபுல்லாகவே நம்ம வந்து படிக்க போகிறோம். அதில் புக் பேக்கில் மொத்தம் 10 2 மார்க்ஸ் இருக்குப்பா. அதில் மிக முக்கியமான 2 மார்க்ஸ்லாம் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இல்லை மேம், நான் சயின்ஸில் வந்து சென்டம் போடணும் அப்படின்னா நம்ம வந்து புக்குக்குள்ளே இருக்கிற இம்பார்ட்டன்ட் 2 மார்க்ஸுமே சேர்த்து பார்த்துடலாம். சரிங்களா? அது எல்லாமே கண்டினியூஸாக நான் வீடியோ அப்லோட் பண்ணுறதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு மார்க் எடுக்கிறதுக்கு இன்னும் ஈஸியாக இருக்கும். ஸோ டைரெக்டாக சப்ஜெக்ட்குள்ளே போயிடலாம். ஃபர்ஸ்ட் யூனிட்டுடைய தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா இயக்க விதிகள்ப்பா. அதில் வந்து முதல் கேள்வி, நிலைமம் என்பது யாது, அதன் வகைகள் யாவை? இந்த கேள்வியை தயவு கூர்ந்து நல்லா படிச்சுக்கோங்கப்பா. ஏன் அப்படின்னா இந்த கொஸ்டின் இல்லாத கொஸ்டின் பேப்பரே கிடையாதுப்பா. எல்லா கொஸ்டின் பேப்பர்ஸும் நீங்கள் ஓப்பன் பண்ணிங்கன்னா ஃபஸ்ட்டு கொஸ்டின் இதுதான் இருக்கும். எஸ்பெஷலி இந்த இயர் 2024 பப்ளிக் எக்ஸாலுமே இந்த கொஸ்டின் வந்து கேட்டிருந்தாங்க. அதனால் வந்து தயவு செஞ்சு நல்லா படிச்சுக்கோங்க. அதனுடைய பதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு பொருளும் தன் மீது சமன் செய்யப்படாத புறவிசை ஏதும் செயல்படாத வரையில் தனது ஓய்வு நிலையை அல்லது நேர்கோட்டு இயக்க நிலையை மாற்றுவதை எதிர்க்கும் தன்மை நிலைமம் எனப்படும். சரிங்களாப்பா? நிலைமத்தினுடைய வகைகள் ஓய்வு நிலைமம், இயக்கத்தின் நிலைமம், விசையில் நிலைமம். ஸோ இந்த கொஸ்டின் ரொம்ப இம்பார்ட்டன்ட். கொஞ்சம் படிக்கும் பொழுது ஒரு மாதிரி தான் இருக்குல்ல, ஆனால் நீங்கள் டெப்த்தாக படிக்கும் பொழுது இன்னும் ஈஸியாக இருக்கும். நல்லா ஏர்லி மார்னிங் எழுஞ்சி இந்த கொஸ்டின்ஸ்லாம் படிங்க. சரிங்களா? அடுத்த கேள்வி என்னென்னு பார்த்தீங்கன்னா, செயல்படும் திசை சார்ந்து விசையினை எவ்வாறு பிரிக்கலாம்? இரண்டு வகையாக பிரிக்கலாம்ப்பா. ஒன்று வந்து ஒத்த இணை விசைகள், ரெண்டாவது வந்து மாறுபட்ட இணை விசைகள். அப்போ இணை விசைகள்ன்றது ரெண்டுத்துலையுமே காமனாக வர்றது, ஒத்த மாறுபட்ட மட்டும் மாற்றி எழுதிக்கிங்க. சரிங்களா? அடுத்து நிறை எடை இவற்றை வேறுபடுத்துக்க ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான 2 மார்க்குப்பா. இதையுமே நல்லா படிச்சுக்கோங்க. நிறை எடை வேறுபடுத்துக்குன்னு ஃபஸ்ட் வந்து நீங்கள் வேறுபாடுக்கான அந்த டேப்லர் காலம் ரெடி பண்ணி போட்டுக்கோங்க. ஃபஸ்ட் நிறை, அடுத்து எடை. நிறையில் என்ன சொல்கிறாங்க ஃபஸ்ட்டுனா, இது ஒரு பொருளில் அடங்கியுள்ள பருப்பொருளின் அளவாகும். எடை வந்து இது ஒரு பொருளின் மீது செயல்படும் ஈர்ப்பு விசையின் மதிப்பாகும். அப்போ இது பருப்பொருள், அது வந்து ஈர்ப்பு விசை. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுதான் கீவேர்டு. அடுத்து இதனுடைய எஸ்ஐ அலகு, நிறையினுடைய எஸ்ஐ அலகு வந்து கிலோகிராம், எடையினுடைய எஸ்ஐ அலகு நியூட்டன். நிறை வந்து ஸ்கேலார் அளவு, எடை வந்து வெக்டர் அளவுப்பா. அதே மாதிரி நிறை வந்து இது அடிப்படை அளவாகும், எடை இது பெறப்பட்ட அளவாகும். நிறையானது இடத்திற்கேற்ப மாறுபடாது, எடை புவியீர்ப்பு முடுக்கத்திற்கேற்ப மாறுபடும். சரிங்களாப்பா? ஸோ ஏன்னா எடை வந்து புவியீர்ப்பு விசையினுடைய மதிப்பாகும்னு சொல்லி படித்தோம்ல, அதனால தான் அது வந்து முடுக்கத்திற்கேற்ப மாறுபடும். ஆனால் நிறையானது எந்த இடத்துலையுமே மாறவே மாறாது, ஒரே நிறையாக தான் இருக்கும். சரிங்களா? அடுத்த இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் என்ன பார்த்தீங்கன்னா, நியூட்டனின் இரண்டாம் விதியினை கூறுக. ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் பா. சரிங்களா? ஒரு பொருள் ஒன்றின் மீது செயல்படும் விசையானது அப்பொருளின் உந்த மாறுபாட்டு வீதத்திற்கு நேர்த்தகவில் அமையும், டைரக்ட்லி ப்ரொபோஷனல் டு அப்படின்னு சொல்லுவாங்க. மேலும் இந்த உந்த மாறுபாடு விசையின் திசையிலேயே அமையும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ F equal to MA. ரொம்ப இம்பார்ட்டன்ட்பா, நல்லா படிங்க. ஸோ அடுத்த இம்பார்ட்டன்ட் நெக்ஸ்ட் கொஸ்டின் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கிரிக்கெட் விளையாட்டில் மேலிருந்து விழும் பந்தினை பிடிக்கும்போது விளையாட்டு வீரர் தம் கையினை பின்னோக்கி இழுப்பது ஏன் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ நிறைய கிரிக்கெட் ஃபேன்ஸ் இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நீங்கள் எந்த டீமுக்கு சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். சும்மா ஒரு ஃபன்னுக்காக தான். ஸோ நெக்ஸ்ட் அதனுடைய ஆன்சர் என்னென்னு பார்த்தீங்கன்னா, மோதல் காலத்தை அதிகரிக்க, வலியை குறைக்க அப்படின்னு சொல்கிறாங்கப்பா. ஸோ மொத்தம் 10 கேள்வி இந்த யூனிட்டில் நம்ம 5 இம்பார்ட்டன்ட் படிச்சிருக்கோம். மீதி 5மே நம்ம வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் படிக்க போகிறோம். உங்களுக்கு 10th வேறு எந்த சப்ஜெக்ட்டுக்கு வீடியோ வேணும், இந்த மாதிரி நடத்தணும் அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். இன்னும் ஒரு சுவாரஸ்யமான வீடியோவோட உங்களை சந்திக்கிறேன். Tata, bye bye, take care.